மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு Kerala மாநிலம் திருவனந்தபுரம் மண்ணந்தலா பள்ளியில் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் பல மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களித்து வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக எமது செய்தியாளர் லாகேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லாகேஷ், திருவனந்தபுரம் பகுதியில் வெயிலையும் பொருட்படுத்தாமல் மக்கள் அதிக அளவில் வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். அங்கே இதுவரை எத்தனை சதவிகிதம் வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன? கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
Kerala மாநிலத்தில் இருபது இருபது மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக இந்த தேர்தல் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த காலை முதலே மாநிலம் முழுவதும் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் தேர்தலில் வாக்களிக்க மக்கள் ஆர்வமுடன் குவிந்து வரும் காட்சிகள் காண முடிந்தது. இந்த நிலையில் தற்போது கடுமையான வெயில் தாக்கத்தையும் பொருட்படுத்தாமல் மக்கள் வாக்குச்சாவடியில் குவிந்து வாக்களிக்கும் ஆர்வத்துடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து வருகின்றனர். குறிப்பாக திருவனந்தபுரத்தில் மண்ணந்தல வாக்குச்சாவடியிலிருந்து தற்போது நாம் பார்க்கும்போது வாக்குச்சாவடிகளில் முதியோர்கள், பெண்கள் மற்றும் இளம் வாக்காளர்கள் அதிக அளவில் கடும் வெயிலிலும், அதாவது சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த கடும் வெயிலிலும் வரிசையாக நின்று வாக்களி ஆர்வமுடன் வாக்களித்து வருகின்றனர். குறிப்பாக தற்போது நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திரு திருவனந்தபுரம் மாவட்டத்தில் ஆண்களை விட பெண்களை அதிக ஆர்வத்துடன் வாக்களித்து வரும் நிலையும் தற்போது நாம் காண்க காண முடிகிறது. குறிப்பாக திருவனந்தபுரம் Kerala வில் மொத்த வாக்குப்பதிவு முப்பத்தி மூன்று சதவீதம் வாக்குப்பதிவானது தற்போது வரை நடைபெற்றுள்ள சூழலில் மேலும் இந்த வாக்குப்பதிவானது அதிகரிக்க அதிகரிக்க ஆர்வத்துடன் பொதுமக்கள் வாக்குகள் அளித்து வருகின்றனர். குறிப்பாக இந்த மாலை ஆறு மணி வரை வாக்களிக்கும் உள்ள நிலையில் தற்போதும் எந்த மாவட்ட மாநிலத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் திரளான மக்களை காண முடிகிறது. வினோத்.
Kerala வின் வாக்குப்பதிவு நிலவரம் குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாகேஷ்.